என்ன இந்த ரியாஸ் மொத நாள் சும்மா சும்மா ஃபோன் அடிப்பான். இப்போ அவனும் ஃபோன் அடிக்க மாட்றான், நம்ம ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்றான். கல்யாணம் ஆனதுலேருந்து பெரிய மனுஷன் ஆயிட்டானோ? ஓகே, நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ரியாஸ், என்ன ரியாஸ், என்ன பண்ற? நல்லா இருக்கியா?
வலைக்கும் சலாம்டா இம்ரான், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நாளைக்கு என்ன லீவா?
ஆமாடா இம்ரானு, நாளைக்கு எனக்கு லீவு. உனக்கு லீவா என்ன?
ஆமாண்டா, எனக்கும் லீவு தான். நாளைக்கு வா இன்ஷா அல்லாஹ் பர்துபாய் போவோமா நம்ம?
சரிடா, நாளைக்கு நம்ம பசங்க எல்லாத்துக்கும் லீவா என்ன?
ஆமாண்டா, நம்ம பசங்களுக்கு எல்லாம் லீவு தான். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஆமாண்டா, 3 மாசம் ஆச்சு நம்ம வெளியே போய். வெயிலும் கொளுத்து எடுத்துட்டு இருக்கு. இப்பதான் கொஞ்சம் குறைஞ்ச நிலையில இருக்கு. நம்ம பர்துபாய் போறது கரெக்டான ஒரு இதா இருக்கும்டா.
சரிடா, ஓகே. அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஏதாவது பர்துபாய் மீட் பண்ணுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்டா இம்ரானு, எப்படி இருக்க?
ஏய் உஸ்மான், நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க புது மாப்பிள்ள?
அட ஏன்டா நீ வேற, புது மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணிப்பாரு, அப்பதான் உனக்கு அந்த அருமை தெரியும். வா வா உட்காரு.
ஏன்டா என்னாச்சு?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா, அதை பத்தி எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க?
இஸ்லாமிய தம்பிங்களா, என்ன தம்பிங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம், என்ன நல்லா இருக்கீங்களா?
நான் குட்டி பாவனே, ஜாலியா இருக்கீங்களா எப்பயுமே?
இம்ரான் வணக்கம், நான் கல்யாணம் கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணே, இன்ஷா அல்லாஹ் ஜனவரில கல்யாணம் வச்சிருக்காங்க, துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நீ என்ன ரியாஸ் ஏன் அப்செட்டா இருக்க?
ஆமாண்ணே, 35 நாள் தான் லீவு கொடுத்தாங்க. கல்யாணம் ஆகி வெறும் ஒரு மாசம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயும் தனியா விட்டு வர மாதிரி ஆகி போச்சுண்ணே. கடுப்பா இருக்கு.
இதை விட என்ன பண்றது, வெளிநாடு வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும்.
அதானே கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு போலான்னு இருக்கேன். இவ்வளவு வருஷமா நீங்க இந்த வெளிநாட்டுல எப்படிதான் இருக்கீங்களோ?
ஆமாடா தம்பிங்களா, ரொம்ப கஷ்டமா தான்டா இருக்கு. இப்போ நாச்சும் பரவாயில்ல, பிள்ளைகள்லாம் பெருசாகிடுச்சுக்க. என் மக பிறந்து 1.5 வருஷம் கழிச்சு போனேன். இந்த பிள்ளை என்கிட்ட வரவே இல்லை. ஒரே ஃபீலிங் ஆகி போச்சு. என்ன பண்றது, நீ யாருன்னு போச்சு. என்ன வெளிநாடு வாழ்க்கை, இங்கே நம்ம அவங்க அங்கே. ஒரு நல்ல இடம் பொம்பளை கல்யாணம் காட்சி பார்க்கணும்.
ஏய் சாப்பிடணே வராத.
ஆமா, வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன நல்லா இருக்கீங்களா?
புகவா குடும்ப பையில வச்சு என்ன ஒரே ஃபீலிங்கா பேசிட்டு இருக்க?
என்ன பண்றது சொல்றீங்க? இந்த பாருங்க தம்பி கல்யாணம் பண்ணி ஒரு மாசத்துல துபாய்க்கு வந்துட்டாப்ல. வீட்டை விட்டு வந்துட்டாப்ல, ரொம்ப ஃபீல் பண்றாப்ல.
என்னப்பா சொல்றது? துபாய்க்கு வந்து இவ்வளவு வருஷம் ஆச்சு, கல்யாணம் தான் எடுத்துட்டீங்க, இதே வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாசம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். என்ன பண்றது? வாழ்க்கை நம்ம வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிதான்.
ஏன்னா இதுக்கு மாற்று வழி இல்லையானே? நீங்கள் வந்து 20 வருஷம் ஆச்சு, நான் வந்து 10 வருஷம் ஆச்சு, இந்த தம்பிகள் வந்து 4-5 வருஷம் ஆச்சு. இன்னும் நல்லா படிச்சுட்டு துபாய்க்கு பசங்க வர இருக்காங்க. இவங்க ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட செய்யுமானே, வேற எதுவும் மாற்று வழி இல்லையானே?
இல்லப்பா, இதுக்கு அற்புதமான தீர்வு இருக்கு. ஏன்னா நமக்கு தான் வழிகாட்ட சரியான ஆள் இல்லை. நம்மளும் அப்படி இருக்காம நம்ம ஊர் சமுதாய மக்களுக்கு இதுக்கு நம்ம சிறந்த வழியாகும். அது எப்படின்னா, வெறும் பட்டப்படிப்போடு நிறுத்தாம மேற்படிப்பான, அதாவது ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி வரைக்கும் நம்ம படிக்க வைக்கணும்.
அண்ணே, பிஹெச்டிலாம் படிக்கணும்னா ரொம்ப செலவாகுமேண்ணே?
பெருசாக ஒன்றும் செலவாகாதுப்பா. நம்ம வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டைபண்ட் கொடுத்து படிக்க வைக்கிறோம். ஏன் வளைகுடா நாளில்
King Al Fahd University, King Abdul Aziz University. அது மட்டும் இல்லை, நம்ம அமீரகத்தில் அபுதாபியில் KhalifaUniversity.
இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டி இருக்காங்க.
அது சரிண்ணே. ஆனா அங்க இருந்து வெளிநாடு வந்து படிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு செலவுகள் ஆகும்ண்ணே?
பெருசாக ஒன்றும் செலவாகாதுப்பா. அவங்க விசா கொடுத்துட்றாங்க, ஃப்ளைட் டிக்கெட்டு, அகாமடேஷன், மருத்துவம், சாப்பாடு. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 2000 திரம்க்கு உதவித்தொகை வேற தர்றாங்க. உதவித்தொகை வந்து படிக்க வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, படித்து முடிச்சதுக்கப்புறம் இயர் பிளேஸ்மெண்ட் இப்போ வேலை கொடுத்துட்றாங்க. வேலை கிடைச்சிச்சுன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டி வர்றாங்கல்ல, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி 10 வருஷம் கோல்டன் விசா. நீ குடும்பத்தாரோட எப்போ வேணாலும் வந்துட்டு போனா போகலாம், குடும்பத்தாரோட நீ இருந்தா குடும்பத்தோட வெளிநாட்டில் இருக்கணும். இல்லையா ஊர்ல கவர்மெண்ட் வேலை பார்த்து குடும்பத்தோட இருக்கணும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
என்ன இப்படி ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னு நம்ம ஊர்ல எப்படிண்ணே தெரியப்படுத்துறது?
இதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்ம எல்லா ஊருக்கு ஒவ்வொரு தடவையும் வெக்கேஷன் போகும்போது மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும். நம்ம பசங்க நல்லா படிக்கிற பசங்களை மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவங்கள மட்டும் இல்லை அவங்களோட பெற்றோரையும் கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இது சம்பந்தமா நல்ல விளக்கங்களை கொடுக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச விளக்கங்கள் கொடுத்து நல்லபடியாக அவங்க இந்த மாதிரி பிஹெச்டி வேலைக்கு படி, இந்த மாதிரி வழிகள்லாம் நிறைய இருக்கு, நீ ஃப்ரீயாக நிறையா படிக்கலாம், பெரிய லெவலில் வரலாம் அப்படின்றத நம்ம புரிய வைக்கணும்.
இந்த மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம தேடணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி தேடுங்க. நாங்கள் முயற்சி பண்ணி தேடுறோம். நம்மளால நம்ம ஊர் பசங்களுக்கு என்ன உதவ முடியுமோ அதை உதவி பண்ணுவோம். நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி மேற்படியான பிஹெச்டி படிப்பு படிச்சு ஒரு ஆளுமை பதவிக்கு வரக்கூடிய அளவுக்கு நம்ம ஊரையும் நம்ம ஊர் மக்களையும் பெருமைக்கணும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யலாம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
போதுமான இன்ஷா அல்லாஹ்.
سبح اسم ربك الأعلى.
நபியே, மிக்க மேலானவனான உம்முடைய இறைவனின் திருநாமத்தை தியானித்து தஸ்பீஹ் செய்வீராக.
الذي خلق فسوى.
அவனே யாவற்றையும் படைத்து செவ்வையாக்கினான்.
والذي قدر فهدى.
மேலும் அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்கு நேர்வழி காட்டினான்.
والذي أخرج المرعى.
அன்றியும் அவனே கால்நடைகளுக்கென மேய்ச்சலுக்குரியவற்றையும் வெளியாக்கினான்.